நீதிபதிகள் பிரதமராக கூடாது. பிரதமரின் அதிகாரம் தெரியாமல் பேச வேண்டாம். மாநில முதல்வர்களை கெடுப்பதே உச்ச நீதிமன்றம்தான். தலைமை நீதிபதிக்கு சம டோஸ் விட்ட மூத்த வழக்கறிஞர்கள். வணக்கம் நண்பர்களே. உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதினாலு கேள்விகள் கேட்ட விவகாரம் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதாடி வரும் நிலையில் அவர்களுக்கும் தலைமை நீதிபதி பி ஆர் hawai அமர்வில் இடம்பெற்றுள்ள ஐந்து நீதிபதிகளுக்கு இடையே காரசார விவாதம் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கடந்த சில தினங்களாக நடைபெற்று வந்த விவாதம் இன்றும் தொடர்ந்தது. அந்த வகையில் ஏற்கனவே மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் துஷார் மேத்தா ஆஜராகி வந்த நிலையில் இன்று மாநிலங்கள் சார்பில் இந்த வழக்கில் ஆஜராகி வாதம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் மத்திய பிரதேச அரசு சார்பாக மூத்த வழக்கறிஞர் நீரஜ் கிஷன் கவுல் இன்று உச்சநீதிமன்றத்தில் தனது வாதங்களை முன்வைத்தார். அவர் கூறும்போது, ஒரு மாநிலம் ஆளுநருக்கு மசோதாவை அனுப்பும்போது அது குறித்து அறிவுறுத்தவும் எச்சரிப்பதும் பரிந்துரைப்பதும் அவரது கடமையாகும். அதை கூட செய்யவில்லை என்றால் அவர் ஆளுநராக இருந்து என்ன பயன்? அவர் தேவையில்லாத அதிகாரியாகி விடுவார். அதோடு ஆளுநர் என்பவர் எந்த ஒரு கட்சியையும் சார்ந்தவர் அல்ல, மாநிலத்தின் உயர்ந்த நிர்வாகி. அதனால் மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களை கண்ணை மூடிக்கொண்டு அவர் கையெழுத்து போட மாட்டார். அதில் குறைகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுவார். ஆனால் மாநில அரசுகள் அந்த குறைகளை சரி செய்து மீண்டும் மசோதாக்களை அனுப்புவதில்லை. முதலில் எப்படி அனுப்புகிறார்களோ அப்படியே மீண்டும் அனுப்புகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம், ஒரு முறை ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால் இரண்டாவது முறை அனுப்பினால் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த இரண்டாவது முறை முதல் முறை ஆளுநர்கள் சொன்ன தவறுகளை திருத்தி சரியானபடி அனுப்ப வேண்டும். ஆனால் இவர்களோ அதில் எந்த திருத்தமும் செய்யாமல் அப்படியே அனுப்புகிறார்கள். இதனால் தான் ஆளுநர்கள் இந்த மசோதாக்களை மீண்டும் திருப்பி விடுகிறார்கள் என்று மத்திய பிரதேச அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். இதையடுத்து தலைமை நீதிபதி பி ஆர் hawai குறுக்கிட்டு, ஒரு மசோதாவை ஐந்து ஆண்டுகளாக ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்தால் அதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாதா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு மத்திய பிரதேச வழக்கறிஞர், ஆளுநர் தங்களுடைய செயல்பாட்டில் தவறாக நடந்து கொண்டால் அது குறித்து நாடாளுமன்றத்தில் தான் மாநில அரசு தெரிவிக்க வேண்டும். இதை நான் மட்டுமே சொல்லவில்லை, இதே உச்ச நீதிமன்றமே பல வழக்குகளில் தீர்ப்பாக சொல்லி இருக்கிறது. மாநிலங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், தங்களுக்குள் பிரச்சனைகளை மத்திய அரசிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது என்று சுட்டிக்காட்டிய மத்திய பிரதேச வழக்கறிஞர், இன்றைக்கு எந்த ஒரு மாநில அரசுகளும் மத்திய அரசை மதிப்பதில்லை, தங்கள் விருப்பத்திற்கு செயல்படுகிறார்கள். அந்த செயல்பாட்டை மத்திய அரசு எதிர்ப்பதால் உடனே உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து விடுகிறார்கள். நீங்களும் அந்த வழக்கின் சாராம்சம் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் ஆளுநர்கள் மசோதாவுக்கு தடை போடுகிறார்கள், அது எப்படி செய்யலாம் என்று சொல்லி அதற்கு ஒப்புதல் கொடுக்கிறீர்கள். எதற்காக தடை போட்டார்கள், இதன் பின்னணியில் என்னென்ன நடந்துள்ளது என்பதை நீங்கள் விசாரிப்பதே இல்லை. இப்படி உச்ச நீதிமன்றம் என்பது கண்மூடித்தனமாக செயல்படக்கூடாது.
அதோடு மத்திய அரசின் அதிகாரத்தை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. அப்படி நீங்களே கையில் எடுத்தால் பிரதமரோ ஜனாதிபதியோ இந்த நாட்டுக்கு தேவையற்றவர்களாகி விடுவார்கள். மக்களாட்சி தத்துவம் என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்பதை உச்ச நீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய பிரதேச வழக்கறிஞர் கவுல் காரசாரமாக பேசினார். இதனால் ஐந்து பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சற்று கலக்கமடைந்துள்ளனர். அவரை தொடர்ந்து மகாராஷ்டிரா அரசு சார்பிலும் ஹரிஸ் சால்வே என்ற வழக்கறிஞர் இன்று ஆஜரானார். அவர் வாதிடும் போது, மத்திய அரசு என்பது நேரடியாக மாநில அரசுகள் மீது ஆதிக்கம் செலுத்துவதில்லை. அதற்காகவே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஆளுநரை நியமித்துள்ளார்கள். அந்த ஆளுநர்கள் தான் மத்திய அரசிடமிருந்து செயல்படுவார்கள். என்றாலும் சில சமயங்களில் ஆளுநர்கள் தவறு செய்யும் பட்சத்தில் அதை மத்திய அரசிடம்தான் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் மத்திய அரசு என்ற ஒரு அமைப்பு இருப்பதையே மாநிலங்கள் கண்டுகொள்வதில்லை. ஆளுநர்கள் செய்யும் தவறை கூட மத்திய அரசுக்கு எதிராக சொல்லி இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அதனால்தான் எங்கு முறையிட வேண்டுமோ அங்கு முறையிடாமல் நீதிமன்றத்துக்கு வருகிறார்கள். அதனால் இது போன்ற வழக்குகளை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மத்திய அரசு சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்காமல் தள்ளுபடி செய்ய வேண்டும். பிரதமர் எடுக்கக்கூடிய முடிவுகளை நாங்களே எடுப்போம் என்று உச்ச நீதிமன்றம் அதிகாரத்தை கையில் எடுப்பதை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளாது என்று வாதாடிய மகாராஷ்டிரா வழக்கறிஞர், இந்தியாவை கூட்டாட்சி தத்துவம் கொண்ட நாடு என்று சொன்னால் அப்படியே தோற்றம் மட்டுமே அளிக்கும். ஆனால் இந்தியா முழுக்க முழுக்க அரசியலமைப்பை கொண்ட நாடு. அதன்படிதான் இந்த நாடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதா சரியாக இல்லாத பட்சத்தில் அதை நிராகரிக்கும் ஆளுநர்கள் என்ற அமைப்பை உருவாக்கியவர்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள்தான். அதனால் அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றக்கூடிய அனைத்து அமைப்புகளும் அதற்கு கட்டுப்பட வேண்டும். அதிகாரங்களை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு தீர்ப்புகளை வழங்கக்கூடாது என்று வாதாடினார். அப்போது தலைமை நீதிபதி குறுக்கிட்டு, அப்படியென்றால் மாநில அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய மசோதாக்களை மத்திய அரசு நிராகரிக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு மகாராஷ்டிரா வழக்கறிஞர், கண்டிப்பாக முடியும். மாநில அரசுகள் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அதனால் அந்த மசோதாக்கள் சட்டத்துக்கு புறம்பாக இருந்தால் அவர்கள் நிராகரிப்பார்கள். அதனால் மசோதாவின் தன்மை என்னவென்று தெரியாமல் நீண்ட காலம் கிடப்பில் போட்டிருந்தால் அதற்கு ஒப்புதல் கொடுத்தோம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடாது. அது எதற்காக போடப்பட்டது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக எப்படிப்பட்ட மசோதாவாக இருந்தாலும் ஒரே மாதத்தில் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று ஆளுநருக்கு உத்தரவு போடுவது எப்படிப்பட்ட செயல்பாடு என்று தெரியவில்லை. அதே போன்று ஜனாதிபதிக்கும் மூன்று மாதம் கெடு விதிக்கிறீர்கள். சட்டத்துக்கு புறம்பாக இருக்கும் மசோதாக்களுக்கு எத்தனை மாதங்கள் ஆனாலும் ஒப்புதல் கொடுக்க மாட்டார்கள் என்பதை உச்சநீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீதிபதிகளை நோக்கி ஆவேசமாக பேசினார். அடுத்த செய்தி, பாஜக அலுவலகத்துக்கு வாருங்கள், காதலர்களுக்கு அழைப்பு விடுத்த Annamalai.
ஜாதி மாறி காதலிப்பவர்கள் திருமணம் செய்து கொள்வது என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருந்து வருகிறது. அதே மாதிரி அவர்கள் திருமணம் செய்து கொண்டால் ஆணவ கொலைகள் நடைபெறுகிறது. இதுபோன்று தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஆணவ கொலைகள் நடைபெற்று வருவதால் அதை தடுத்து நிறுத்த மு க ஸ்டாலின் தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பல தலைவர்களும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் நேற்று வெளியிட்ட ஒரு செய்தியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகங்களில் காதலர்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதையடுத்து இன்று பாஜக முன்னாள் தலைவர் annamalai இன்னொரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜகவை பொறுத்தவரை ஆணவ கொலைகளுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இரண்டு ஜாதியை சேர்ந்தவர்கள் காதலித்தால் அவர்களின் மனதை புரிந்து கொண்டு அதை ஆதரிக்க வேண்டும். ஜாதியை வைத்து அதற்கு ஒரு தடைக்கல் போடக்கூடாது. இப்படி ஜாதி பிரச்சனையால் பாஜக அலுவலகத்தில் எத்தனையோ காதலர்கள் தஞ்சம் அடைந்துள்ளார்கள். அப்போது அவர்களின் பெற்றோரிடத்தில் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் சேர்த்து வைத்திருக்கின்றோம். சில சமயங்களில் அது முடியாத பட்சத்தில் காவல்துறையிடமும் அவர்களை ஒப்படைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு பாஜக அலுவலகம் என்பது ஜாதி மதங்களை கடந்து செயல்பட்டு வருகிறது. அதோடு ஜாதி என்பது இந்த சமூகத்தில் ஒரு புற்றுநோய் போன்றது. இது நம்மை அரித்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஜாதி பாகுபாட்டுக்கு முடிவு கட்ட வேண்டும். குறிப்பாக இந்த ஜாதிய பாகுபாட்டை கல்வி கற்றுக் கொடுக்கும் பள்ளிக்கூடங்களிலிருந்து சீர்படுத்த வேண்டும். பதினாறு பதினேழு வயது இளைஞர்கள் கொலை செய்தாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் annamalai, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தலித்கள் தாக்கப்படுகிறார்கள், ஆணவ கொலைகள் நடக்கிறது, குழந்தைகள் முதல் வயதான பெண்கள் வரை பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார்கள். இதற்கு பெயர்தான் திராவிட மாடலாம் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார் annamalai.
Udhayanidhi பாணியில் டி ஷர்ட் அணிந்த anbumani. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே மோதல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஒரு வார காலமாக இரண்டு தரப்பும் அமைதி காத்து வருகிறார்கள். இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸ், anbumani ஆகிய இருவரும் கட்சியை இரண்டாக உடைப்பதற்கு தயாராகி விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதோடு anbumani தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் டாக்டர் ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு செல்வதற்கும் தயாராகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வரும் anbumani தற்போது udhayanithi stalin பாணியிலேயே தானும் டி ஷர்ட் அணிந்து வரத் தொடங்கியிருக்கிறார். அதாவது udhayanithi stalin தான் அணிந்துள்ள டி ஷர்ட்டில் உதயசூரியன் சின்னத்தை பொறித்திருக்கிறார். அதே போன்று தற்போது anbumaniயும் தனது டி ஷர்ட்டில் மாம்பழம் சின்னத்தை வைத்திருக்கிறார். இது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியிருக்கிறது.